பதினொன்றரை மணி. குழம்பு வைக்கணும் காலையில் சகருக்கு. ஒரு நாலு முருங்கைக்காயை போட்டு பருப்பானை வச்சுருவோம் அப்படின்னு ஒரு நாலு முருங்கைக்காய், ஒரு நாலு முருங்கைக்காய், நாலு முருங்கைக்காய் நாற்பது முருங்கைக்காய் கீழே விழுகுது. பூர்வங்களே, நம்மளுடைய சவுதி அரேபியானுடைய முதலாவது சகர் இன்னைக்கு. நேற்று நைட்டு எல்லாம் மிஸ்மானு சமைச்சு சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ மணி நாலரை மணி, ஃபஜ்ர் நாலரை மணி. இன்ஷால்லா சாப்பிட்டுப்புட்டு தொழுதுப்புட்டு மற்ற வேலையில் பார்ப்போம் இன்ஷால்லா. நம்மளோட வீடியோ கண்டினியூவாக வரும். நம்மளால முப்பது நாள் முப்பது வீடியோ வரும், கண்டினியூவாக பாருங்கள். இப்போ சாப்பிடுவோம். நம்ம இன்றைக்கி சகர் சாப்பாடு வந்து சாப் சோறு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீ கேரட்டு போட்டு சாம்பார், சிக்கன் தொக்கு. இதுதான் நம்மளுடைய சகர் சாப்பாடு. முதல் கொட்டிங் பருப்பானம், இப்போ ரெண்டாவது கொட்டிங் தயிர். ஏன்னா அது முறையாக சாப்பிடணும்ல சகருக்குன்னு. ஆமாம்.
முதல் நோன்பு ஆரம்பிச்சிருச்சு. ரமலானில் ஸ்கூல் டைமிங்கும் மாறும். நம்ம எப்போவுமே ஸ்கூல் டைமிங் காலையில் எட்டு மணிக்கு கிளம்பிடுவோம். ஆனால் இப்போ ரமலான்ங்கிறனால எட்டு மணிக்கு ஸ்கூல் இல்லையா, ஒன்பதரை மணிக்கு தான் ஸ்கூல் அப்படின்னாங்க. நம்ம இப்போ ஒம்பது பத்து இங்கே வீட்டில் வெயிட் பண்ணல. ஒம்பது இருபது ஒம்பது பதினஞ்சுக்கு வந்துடுவாங்க வெளியே பிள்ளைங்க. அவங்கள ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போனோம். அப்படி படிப்படியாக வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகும் இன்ஷால்லா. டெய்லி இதே மாதிரியே ரொட்டீன் வீடியோ வரும், பாருங்கள்.
ஸ்கூல் ரொட்டி ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. ஸ்கூல் டைம் வந்து சூப்பர் டைமிங் அல்ஹம்துலில்லாஹ். நான் எதிர்பார்க்கல இப்படி டைமிங் இருக்குன்னு எதிர்பார்க்கல. காலையில் ஒம்போதரைலேருந்து ரெண்டே கால் வரையும். நார்மல் நேரங்களில் ஏழரை மணி ஸ்கூலு, ஏழரை டு ரெண்டே முக்கால். இப்போ வந்து ரமலானுக்காக காலையில் ஒம்போதரை. எங்கள் பிள்ளைங்க கொஞ்சம் பெரிய பிள்ளைங்கனால பத்து மணி. அப்போ ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா தூங்கலாம் அல்ஹம்துலில்லாஹ். அது ஒரு பெரிய ஒரு இது. ஃபஜ்ர் தொழுகை முடிஞ்சோன்னே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்க தூக்கம் கிடைக்கிது, அதுதான் சந்தோஷம். இதெல்லாம் சேஞ்ச் பண்ணுவாங்க. அது வந்து இது வந்து பேரிச்சம்பழம் வைக்கிறதுக்காக உள்ள பிளேட்டு. பேரிச்சம்பழம் மரம் மாதிரியே இருக்கு பாருங்கள். இது வந்து பேரிச்சம்பழம் வைக்கிறதுக்காக பிளேட்டு. இது வந்து கேண்டில் வைக்கிறது. இதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி கேண்டில் வைப்பாங்க. இதை நானும் மேடம் வாங்கிட்டு வந்தோம்.
இந்த நேரம் சரியான எல்லா இடத்துலையும் கூட்டமான நேரம். ஆனால் ஒரு கடையில் மட்டும் ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும். அது எந்த கடைனா இது இந்த கடை ஃபுல் தமிஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கே. நான் இங்கே படத்தில் காட்டுறேன் உங்களுக்கு ஃபுல் எப்படி இருக்குது, தமிஸ் எப்படி இருக்குன்னு. அந்த கடையில் கூட்டத்தை பாருங்கள். இது இது இந்த கடையில் மட்டும் இல்லை, எல்லா ஃபுல் தமிஸ் கடையிலையும் இவ்வளோ கூட்டம் இருக்கும். லைனில் நின்று தான் வாங்கணும். பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள். இதுக்குன்னு அந்த ரொட்டி வந்து ஒரு ரூபாய் தான். மணி இப்போது அஞ்சு நாற்பது, கரெக்டாக மணி அஞ்சு நாற்பது ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது நோன்பு திறக்கிறதுக்கு. அதுக்கிடையில் நம்ம முக்கியமான டியூட்டி என்னென்னா மேடத்துடைய அம்மா வீட்டுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதாவது இன்றைக்கி மேடத்துடைய அம்மா வீட்டில் தான் எல்லாம் நோன்பு திறக்கிறாங்க. அவங்களுக்கு கொண்டு போய் ஃபத்தூர் கொடுக்கணும். அந்த ஃபத்தூர் தான் கொண்டு போயிட்டுருக்கு பார்ப்பீங்க. பட்டு சாப்பாடு வந்து ஏழு மணிக்கு மேலே ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த வண்டி பத்தா, சின்ன வண்டி பத்தாது, பெரிய வண்டியில் தான் போகணும் அப்படின்ட்டாங்க. ஏழு மணிக்கு சாப்பாடு கொண்டு போனோம். இப்போ நம்ம அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி பிஸ்மில்லான்னு வீட்டில் தான் நோன்பு திறக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம வீடு. அதான் நம்ம வீடு தெரியுதா? அதான் நம்ம வீடு. சூரியன் மறையும் நேரம் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். மாஷல்லா சூப்பராக இருக்குது சூரியன் மறைகிறது.
يلا يا محمد، نادي يا محمد يا عم يشيل ولا يعمل اي مصلحة يا عم. نادي محمد.
நாங்கள் நாலு பேருக்காக ஆளுக்கு ஒரு பிளேட்டு வந்துருச்சு. என்னென்னு நான் உட்காந்து சாப்பிடலாம் சொல்கிறேன். லிமிட்டோ வித் லிமன் ஜூஸ் வந்துருக்கு.
خلاص يا عم يا اسطى.
முடிஞ்சு, அவ்வளோதான் முடி.
كل سنة وأنتم طيبين، تصوموا وتفطروا على خير، ورمضان كريم على الجميع إن شاء الله، وربنا
جيب هذا اسمال.
ايش؟
يحقق الأمان إن شاء الله، ووجبة ما شاء الله دسمة، والله يديمها نعمة يا رب.
والله عبد عبد الله وبي
عبد الله إيش؟
شا ايوه.
ما شاء الله ما شاء الله، ربنا يزيد ويبارك.
خلاص مش هتقعد تتكلم جرجر كتير.
وين وين سموسة؟
هو
ما في سمبوسة
كلام كلام كلام.
كلم يجيب، كلم أيوه.
تاني برضه.
அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் நோன்பு திறக்க ரெடி ஆகிட்டோம். இந்த ஐட்டத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. மாஷா அல்லாஹ் ரொம்ப சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
واحد دقيقة يا تسليم مش يسمع ده.
இன்ஷா அல்லாஹ் இன்னொரு மூணு நிமிஷம் இருக்குது. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் மூணு நிமிஷம் நாங்கள் யாரில் பிஸ்மில்லா ரஹ்மான். எப்போவுமே நோன்பு வந்து பேரிச்சம்பழம் தான் திறக்கணும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
هذا كلام تليفون.
பேரிச்சம்பழத்தை முடிச்சுட்டு பிஸ்மில்லா தண்ணி.
ليش بيسوي بدك تشكر؟
இது ஒரு சிக்கன் ரோலும்பாங்க. இது ஃபூலு,
في أحسن من كده؟
अरे भाई खाओ बोला सोम खाओ अभी खाओ।
இது ஷவர்பா, இது வந்து அசீர், இது லெமன், இது சாப்பாடு.
نعمة ورزق. أهم حاجة ارضى، ارضى يا عم يا طماع.
இப்போ நம்ம ஒன்று ஒன்றா டேஸ்ட் பண்ணுவோம். இது கேமர் குப்தான்ட்டேன், குப்தாவில் கேமரு. இதில் சர்க்கரை பாவு ஊற்றுவாங்க, க ஊற்றாமல் கொடுத்துட்டாங்க சொன்னாங்க.
لا لا لا. عند ميسا عند لبا محمد.
حبيبي يا عبد. شكرا.
এটা ফুল, এটা খাজুর, এটা শোরবা, এগুলো যে খবুজ
இது வந்து சிக்கன் வந்து வேக வச்சு அதை அதுக்கப்புறம் வறுத்து இது மாதிரி ஸ்டஃப் பண்ணி கொடுப்பாங்க.
هذا هذا
சூப்பராக இருக்கும்.
কোনটা?
சிக்கனை வெள்ளை பீஸா.
না।
இது வந்து மட்டன் சூப்பு. மைய மையாக வந்துருக்கு மட்டன். வாயில் வைக்கிறதும் தெரியல, பல்ல கடிபடுறதும் தெரியல.
كوكتيل هذا.
விம்டோன்னு சொல்லுவோம் இறுதி சுற்று. விம்டோவும் லிபனும் கலந்து வந்திருக்கும்.
بك شكرا بك.
அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், லிமிட்டோவும் லிபனும்.
الحمد لله.
அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சு. இது மட்டும்தான் பாக்கி. இது வந்து காலையில் சோறுக்கு ஒரு இருக்க இருக்க வேண்டியதான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோவில் இப்போ சாப்பாடு கொண்டு போகிறது மட்டும் பாக்கி இருக்கும். நம்ம வீடியோவை டெய்லி பை டெய்லி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களே உறவுகளே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
شيل ده بعدين كثير مرة.
ஓகே, பாய்.
الحمد
முதல் நோம்புக்கு சாப்பாடு மேடத்தோடைய அம்மா வீட்டுக்கு கொண்டு போகுது.
ما شاء الله ما شاء الله رمضان كريم.
ஆ
ما شاء الله.
நிறைய ஐட்டம் இருக்குன்னாங்க. இப்போ மூணு ஐட்டம் வந்திருக்கு. இது நாலாவது ஐட்டம்.
خلاص يا شيخ، انا كلام شينو وانا كلام مركب هذا هنا.
كابتشينو كابتشينو.
ما شاء الله ما شاء الله.
كابتشينو.
नहीं ऊपर रखो। यल्ला यल्ला சக்கீர் பாபு அப்துல்லா, சக்கீர் பாபு அப்துல்லா. சாப்பாடு போயிடுச்சு மேடத்தோடைய அம்மா வீட்டுக்கு. அங்கே தான் எல்லாமே இருக்கிறாங்க. நோன்பு திறக்க ஒரு நிறைய பேர் இருக்காங்க நோன்பு திறக்கிறதுக்காக. மொத்தம் ரொம்ப ஒன்றும் இல்லை, ஒரு இருபத்தோரு ஐட்டம், இருபத்தோரு ஐட்டம் சாப்பாடு ரெடியாகி போயிடுச்சு. இன்ஷால்லா இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. அல்லாஹ்வை கொண்டு இன்றையோடைய வீடியோ இதோட முடியுது. அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு திறந்தாச்சு, தொழுதாச்சு, மக்ரிப் தொழுதாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்து டியூட்டிக்காக வெயிட்டிங், வேற ஒன்றும் இல்லை. நம்மளுடைய வீடியோவை மேலும் மேலும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்துல்லாயும் பாருங்கள், அப்படியே முறைக்கிறான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.